ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜாதிபத்திரியோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஜாதிபத்திரி, இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. இதை நெய்யில் போட்டு நல்லா வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இது லைட்டாக மிக்சியில் போட்டு அரைச்சாலே நல்லா பொடியாயிரும். நல்லா நைஸ் பவுடரை அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பவுடரை நல்லா கொதிக்க வச்ச பசும்பாலில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க பால். அந்த பாலில் இந்த ஜாதிபத்திரியை நெய்யில் வதக்கி பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு ஸ்பூன் அளவு வந்து அந்த பாலில் போட்டு காலையிலையும் நைட்லேயும் வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா, சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடு சாப்பிடுவாங்கல்ல, அதுக்கப்புறமா வந்து பாலில் இந்த ஜாதிபத்திரி பொடியை போட்டு நல்லா கலக்கி நீங்கள் வந்து இதை குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு ரொம்பவே நல்ல அற்புதமான பலன்கள் கிடைக்குங்க. அப்படி தொடர்ந்து நீங்கள் குடிக்கும்போது ஆண்களுக்கு விந்து உற்பத்தி ஆகும், தாது விருத்தி உண்டாகும். நீண்ட நேரம் உடலுக்கு இந்த ஜாதிபத்திரி பொடியை வந்து பாலில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. நரம்புகளை நல்லா வலுவேற்றி உணர்ச்சிகளை உண்டாக்கக்கூடியதான் இந்த ஜாதிபத்திரி பொடிங்க. ஜாதிபத்திரியாகவும் கிடைக்கும், ஜாதிபத்திரி பொடியாகவும் வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கிக்கிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடியது, உடல் புண்களையும் வந்து குணமாக்கும் ஆற்றல் கொண்டது தான் இந்த ஜாதிபத்திரிங்க. பெண்களுக்கு இதை வந்து குடிக்கிறதுனால பெண்கள் அந்த கர்ப்பப்பையில் உள்ள நச்சு கழிவுகள் வந்து வெளியேறிடும். கருப்பை வந்து பலம் வாய்ந்ததாக வந்து மாற்றக்கூடிய தன்மை அந்த ஜாதிபத்திரிக்கு இருக்குதுங்க. சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது இந்த ஜாதிபத்திரி. அதே மாதிரி வந்து நீங்கள் இதை தொடர்ந்து குடிக்கிறதுனால இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது இந்த ஜாதிபத்திரிங்க. தூக்கமின்மையை போக்கி தூக்கத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது. அதனால் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த ஜாதிபத்திரி பொடியை நைட்டு ஒரு டம்ளர் பசும்பாலில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா நல்லா தூக்கம் வரும். இப்போல்லாம் வந்து தூக்கம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்குது. தூக்கம் வந்து தூக்கத்துக்காக வேண்டி நீங்கள் வேறு மெடிசன் வந்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி மெடிசன் எடுக்கும்போது அவங்களுக்கு தூக்கமே வர்ற மாதிரி ஒரு சிலருக்கு வந்து இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் வேண்டாங்க. இது இயற்கையானது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாதது. ஸோ இதை பாலில் கலந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். தூக்கம் இல்லை அப்படின்னாலே வந்து மறுநாள் காலையில் வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. அதாவது வந்து உடம்பு டயர்டாக இருக்கும். நல்ல தூக்கம் இருந்தால் தான் மறுநாள் காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்க முடியும், நம்ம ரெகுலர் வேலையை வந்து செய்ய முடியும். நீங்கள் தூக்கம் இல்லை அப்படின்னா உடம்புமே டயர்டாயிரும். அதுக்கு நீங்கள் நல்ல தூக்கம் வர்றதுக்காக வேண்டி ஒரு டம்ளர் பாலில் இந்த ஜாதிபத்திரி பொடி கலந்து குடிச்சிங்க அப்படின்னா நல்ல தூக்கம் வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மன அழுத்தத்தையும் போக்கக்கூடியது. கல்லீரல் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரலை நல்லா செயல்பட வைக்கக்கூடியது. நம்ம உடல் உறுப்புகளில் கல்லீரல் ரொம்ப முக்கியமான உறுப்பு. ஸோ அந்த கல்லீரலை நல்லா செயல்பட வைக்கக்கூடியது இந்த ஜாதிபத்திரிங்க. ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தி புதிய ரத்தத்தை வந்து உருவாக்கும். அதே மாதிரி இதை குடிக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பசியை வந்து தூண்டக்கூடிய தன்மையும் இந்த ஜாதிபத்திரி பொடிக்கு இருக்குதுங்க. ஜாதிபத்திரியாகவும் கிடைக்கும், ஜாதிபத்திரி பொடியாகவும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.